வணக்கம், இது வாழும் வரலாறு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much for your support. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது இந்தியாவின் கடைக்கோடியில் உள்ள இந்தியாவின் ஆரம்ப எல்லையான கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றிய ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவு. வாங்க குமரி மாவட்டத்திற்கு செல்லலாம்.
இந்தியாவின் தென்கோடியில் அமைந்துள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரம் நாகர்கோயிலாகும். தமிழின் ஐந்திணைகளில் நான்கு திணைகளான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இவை அனைத்தும் ஒருங்கமைந்த மாவட்டம் கன்னியாகுமரி. இயற்கை அழகுக்கு பெயர் போன இம்மாவட்டத்தில் ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பல வரலாற்று சின்னங்களும் அமைந்திருப்பதால் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் சுற்றுலா பயணிகளுக்கு ஸ்வர்க்கம். இம்மாவட்டத்தின் மேற்கில் கேரள மாநிலமும், வடக்கிலும் கிழக்கிலும் திருநெல்வேலி மாவட்டமும், தெற்கில் இந்திய பெருங்கடலும் எல்லைகளாக உள்ளன. கன்னியாகுமரி இப்பெயர் இப்பகுதியில் புகழ்பெற்ற குமரி அம்மன் என்னும் இந்து சமய கடவுளை மையப்படுத்தும் தல புராணத்திலிருந்து கிடைக்கப்பெற்றது. சங்க காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பெரும் பகுதிகளை ஆய் என்னும் சிற்றரசனை ஆண்டதாக கூறப்படுகின்றது. இப்பகுதியில் பொதுவாக அழைக்கப்படும் நாஞ்சில் நாடு, இடைநாடு ஆகிய பகுதிகளை இம்மாவட்டம் உள்ளடக்குகின்றது. இப்பகுதியில் வயல்கள் அதிக அளவில் இருப்பதால் நிலத்தை உழ பயன்படுத்தப்படும் நாஞ்சிலில் இருந்து, அதாவது கலப்பையிலிருந்து இந்நிலப்பரப்புக்கு இப்பெயர் வந்தது என்பது பெயரியல் நிபுணர்களின் கருத்து. தற்போது அகஸ்தீஸ்வரம் மற்றும் தோவாளை வட்டங்களாக இருக்கும் நாஞ்சில் நாடு பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை பாண்டியர்களின் ஆட்சி பகுதியாக இருந்து பின் சேரர்கள் வசம் மாற்றமடைந்ததாக கூறப்படுகிறது. தற்போது கல்குளம், விளவங்கோடு வட்டங்களாக இருக்கும் இடைநாடு, அதாவது வேணாடு, சேரர்கள் ஆட்சி பகுதியாக இருந்தது. பின் ஹொய்சாளர்கள் மற்றும் மேற்கு சாளுக்கியர்களின் வளர்ச்சியினால் சேரர்கள் வலுவிழந்தனர். ஏறக்குறைய நான்கு நூற்றாண்டுகள் வேணாட்டை ஆண்டு வந்த வீர மன்னர்கள் தொடர்ந்து பக்கத்து பாண்டிய மன்னர்களுடன் எல்லை தகராறில் ஈடுபட்டு வந்ததால் விஜயநகர மன்னர்கள் இவர்களுக்கு எதிராக படையெடுத்தனர். இதன் விளைவாக கன்னியாகுமரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை விஸ்வநாத நாயக்கரின் வலுவான கரங்களுக்குள்ளானது. இதன் விளைவாக ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு நாஞ்சில் நாட்டுக்கு எந்த விதமான வலுவான அச்சுறுத்தல்களும் இல்லாமல் இருந்தது. பின்னர் ரவிவர்மா, மார்த்தாண்டவர்மா ஆகிய அரசர்களின் காலகட்டத்தில் வேணாடு கடும் உள்நாட்டு குழப்பங்களை சந்தித்தது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஆற்காடு சந்தா சாஹிப் நாஞ்சில் நாட்டை தாக்கினார். குளச்சல் போரில் மார்த்தாண்டவர்மா டச்சு போர் வீரர்களை வெற்றி கொண்ட போதிலும் சந்தா சாஹிப்புவை சமாளிக்க முடியாததால் போர்க்களத்தை விட்டு பின்வாங்க வேண்டியிருந்தது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வேணாட்டின் கடைசி மன்னன் மார்த்தாண்டவர்மா மர்மமான முறையில் மரணமடைந்த பின் மலபார் பகுதியை ஆண்டு வந்த நம்பூதிரி நாயர் கூட்டணி ஆட்சி வேணாட்டு அரசை கைப்பற்றியது.
வேணாடு நம்பூதிரி நாயர் கூட்டணியின் மன்னன் கார்த்திகை திருநாள் ராமவர்மனால் திருவிதாங்கூர் அரசாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மார்த்தாண்டவர்மாக்கு பிறகு வந்த மன்னர்கள் அனைவரும் வலுவற்றவர்களாக இருந்ததால் ஆங்கிலேயர்களின் தலையீடு இந்நாட்டின் மீது அவ்வப்போது இருந்து வந்து பின் படிப்படியாக அவர்களின் முழு கட்டுப்பாட்டுக்கு வந்த வேணாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை ஆங்கிலேயர்களே ஆட்சி புரிந்தனர். பின்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை திருவிதாங்கூர் மன்னரின் சுய ஆளுகைக்குள் இருந்து வந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் தாய்மொழி தமிழாக இருந்தாலும் அவர்கள் மலையாள மொழி பகுதியான கேரளத்தோடு இணைந்திருக்க விரும்பவில்லை. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் வளர்ச்சி கேரள அரசால் புறக்கணிக்கப்பட்டதாக ஒரு கருத்து நிலவியது. இந்நிலையில் மார்ஷல் நேசமணி தலைமையில் விடுதலை போராட்டம் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் முதல் நாள் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக மாறியது. இம்மாவட்டத்தின் முதல் ஆட்சியராக திருமலை என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார்.
முக்கடலும் முத்தமிட்டு இந்தியாவின் முழு உதயமும் சங்கமிக்கும் வரலாற்றுடன் இணைந்திருங்கள். இது வாழும் வரலாறு. நான் ஷர்மிளா ஹென்றி. Thanks for வாட்சிங். Don't forget to subscribe. Thank you and see you again.